சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம் கர்மங்கள் கழியணும் அப்படின்னா நம்ம நிறைய தெய்வீக வழிபாடுகள் செய்யணும். முதலில் நமக்கு கர்மங்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். கர்மங்கள் என்பதுதான் கஷ்டங்கள் அப்படிங்கிறது அர்த்தமாகும். இப்ப ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு கஷ்டம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னா நம்ம கர்மங்களில் இருக்கின்றோம் என்று நாம் உணர வேண்டும். முதலில் நம்மை நாம் உணர்ந்து கொண்டால்தான் நாம் எந்த செயலை செய்தாலும் அதை திருப்திகரமாக செய்ய முடியும். அவர்களுக்கு நடந்தது எனக்கு ஏன் நடக்கவில்லை அப்படின்னா அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம கர்மங்களில் இருக்கின்றோம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் அடுத்த அடி நம்ம எடுத்து வைக்க முடியும். முதலில் நம்மை நாம் உணர்ந்தால்தான் நம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வளர முடியும், வளர்ந்து கொண்டே இருக்க முடியும். ஆணாக இருந்தால் ஒன்றுக்கு இரண்டு தொழில் வேண்டும். இப்போது உள்ள காலகட்டத்தில் நாம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று உணர்ந்தால் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக பெண்கள் ஒரு வேலையாவது நாம் வீட்டில் இருந்தபடியே ஏதோ ஒரு வருமானத்தை நாம் சேகரிக்க வேண்டும், ஏதோ ஒரு செயல்பாடுகள் செய்ய வேண்டும். எதுவுமே என்னால செய்ய முடியல அப்படின்னு அப்படி அந்த ஒரு பேச்சு இருக்கவே கூடாது. எதிர்த்து போராட வேண்டும். நாம் எதிர்த்தால்தான் போராட்டம் நம்மிடம் வர பயப்படும். நாம் போராட்டத்திற்கு நாம் பயந்து கொண்டிருந்தால் அது நம்மை விரட்டி விரட்டி அடிக்கும். அந்த போராட்டம் என்பதை நாம் எதிர்த்து போராடி நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் பெண்களும் கண்டிப்பாக உழைக்க வேண்டும். வீட்டு வேலைகள் இருப்பினும் நாம் அதற்கும் மேலாக ஒரு வேலை செய்து நம் கைக்கு மாத வருமானம் ஒரு 10,000 வருமானம் வரும் அளவாவது நாம் கண்டிப்பாக சம்பாதிக்க வேண்டும். அதை பெண்கள் உறுதியாக கையில் எடுக்க வேண்டும். சரி, இப்ப நம்ம என்ன இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, கர்மங்கள் பல, அதில் எந்த கர்மம் நம்மை தாக்குகின்றதுன்னு நமக்கு தெரியாது. இருப்பினும் ஒரு சில விஷயங்களை நாம் செய்வதனால் அந்த கர்மங்கள் நம்மை விட்டு கழிய ஆரம்பிக்கும். இப்போ நாம ஒருத்தருக்கு உதவி செய்யறோம். உதவி செஞ்ச உடனே நாம அவங்க கிட்ட எதிர்பார்க்கறது பாராட்டு. அவங்க வந்து அடுத்தவங்க கிட்ட போய் பாராட்டினா நம்ம சந்தோஷப்படுறோம். நம்ம முன்னாடியே எப்ப உன்னை போல முடியுமா அப்படின்னு சொன்னா நம்ம மனசு சந்தோஷப்படுது. அதை விட நன்றி என்ற ஒரு வார்த்தை சொன்னாலும் நாம் மனது மிகவும் மகிழ்கின்றது. இதுதான் மனித உணர்வு. அப்போ மனிதர்கள் மாதிரியே வாழ்ந்தவங்க தான் கிரகங்கள், அந்த அமைப்புகளும். அவர்கள் அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டப்பாடுகளை உணர்ந்துதான் அவர்கள் தெய்வீக நிலைக்கு போகின்றார்கள். இதுதான் உண்மை. அப்போ இந்த கிரகங்களும் பாராட்டுதலையும் நம் திருப்பி அவங்களுக்கு கொடுக்கும் நன்றிகளையும் எதிர்பார்க்கும். அது உண்மை. அதனாலதான் நம்ம எந்த விஷயம் செய்தாலும் நன்றி கூறி பழக வேண்டும். அது மிக மிக முக்கியம். இப்போ நம்ம என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இங்க நம்ம பார்க்க போறோம்னா, நம் உடம்பில் 9 கிரகங்கள் நம் உடம்பை ஆளுகின்றன அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அமைப்பு உள் உறுப்புகளில் நம் உடம்பில் இருக்கின்றன. இது நம்ம முக்கிய விஷயமாக இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ராகு கேது. ஏன்னா இந்த இரு கிரகங்கள் தான் நம்ம கர்மாக்களை கழிக்க வேண்டிய கிரகங்கள், நம் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய கிரகங்கள், நம் தெய்வத்திற்கு எடுத்து சொல்லும் இவர்கள் கர்மத்தை கொஞ்சம் தனித்துக் கொள்ளுங்கள் என்று. ஏன்னா அசுர கிரகங்கள் இந்த ராகு கேது. அப்ப இந்த ரெண்டும் எப்போ வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தபடியாக நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது ஒரு உட்புறமான கருத்தாக நாம் ஏற்றுக்கொண்டு இதை செய்யலாம். தினமும் சிறுநீர் மலம் கழிக்கும் பொழுது நாம் ராகு கேதுவை நன்றி சொல்ல வேண்டும். அதாவது நம் உடம்பில் நம்ம சொல்றதுக்கு அது ஒரு மாதிரியாக இருப்பினும் அன்றாடம் நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அது. நீங்க மலம் கழிக்காவிட்டால் உங்க உடம்பு வெயிட் ஆகி நிறைய நோய்களுக்கு ஆளாக்கப்படுவோம். யூரின் போகல அப்படின்னா நம்ம நிறைய கஷ்டங்கள் நமக்கு வரும். ஒரு மனிதன் ஒரு நாளில் 6 தடவை யூரின் போக வேண்டும், 2 வேளை மோஷன் போக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் உடம்பு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றது என்று அர்த்தம். மலச்சிக்கல் உள்ளவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையிலும் சிக்கல் இருக்கும். மலச்சிக்கல் வரவே கூடாது. உடம்பில் பிரச்சனைகள் இருக்கின்றவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். அப்போ இது இரண்டும் யூரின் மோஷன், இந்த இரண்டும் ராகு கேது சம்பந்தப்பட்ட விஷயமாகும். ஏற்கனவே நம்ம முன்னாடி சொல்லிட்டோம், நம் உடம்பில் உட்பகுதிகள் அனைத்தும் கிரகங்களுக்கு சம்பந்தப்பட்டவை. ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆளுகின்றன அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து ராகு கேது, அது எந்த கிரகம்? அதுதான் மோஷன் யூரின். அப்போ நீங்க மோஷன் போகும்போதும் சரி, யூரின் போகும்போதும் சரி, இந்த இரண்டு கிரகங்களை ஒன்றே நினைத்துக் கொள்ளுங்கள். மோஷன் போகும்போது மனதார நன்றி கூறுங்கள். என் உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற காரணமாக இருந்தா உங்களுக்கு ராகு கேதுவே போற்றி போற்றின்னு சொல்லுங்க. ஏன் பாத்ரூம்ல போய் தெய்வத்தை நினைக்கணுமா? அது நீங்க நிறைய யோசிக்கவே வேண்டாம். அப்போ அவர்களுக்கு நன்றி சொல்லி பழகுங்கள். உங்கள் வாழ்நாளில் கர்மங்கள் கழியும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். உங்கள் சிறு சிறு நன்றி. இப்போ காலை எழுந்தவுடன் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு 9 முறை கூறுங்கள். கண்டிப்பாக அந்த நாள் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. நேற்றைய நாளை விட இன்று நன்றாகவே இருக்கும். அப்போ நீங்க மறுநாள் 18 முறை சொல்லுங்கள், இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நீங்க கூறி நம்ம சொல்லி பார்த்தாதான் நமக்கு அந்த அருமை தெரியும். அப்போ இப்போ ராகுவுக்கும் கேதுவுக்கும் இந்த இரண்டு கண்டிப்பாக நீங்கள் மோஷன் போகும்போது ராகு கேது இரண்டு கிரகங்களுக்கும் நீங்கள் நன்றி கூற வேண்டும். ஏன்னா அந்த இரண்டு கிரகங்களை ஏன் நம்ம ஒருமித்து கூறுகின்றோம் என்றால், அந்த இரண்டும் ஒரே ஒரு கிரகம் தான் துண்டிக்கப்பட்டு இரண்டாக்கப்பட்டது. அப்போ ஒன்றில் இருந்து வந்ததுதான் இரண்டு கிரகங்களும். அதனால அது ரெண்டையும் நாம் இணைப்பதில் தவறு எதுவும் கிடையாது. அப்போ நீங்க மோஷன் போகும்போது ராகு கேதுவே என்ன ஆட்சி செய்கின்ற, அதாவது இந்த மோஷனை ஆட்சி செய்கின்ற அந்த கிரகங்களுக்கு நன்றி கூறி உங்களுக்கு எந்த முறையில நன்றி கூறணுமோ அந்த முறையில் எளிமையாக கூறுங்கள். நன்றி என்று கூறி பாருங்கள். அப்பொழுது அந்த கழிவு என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த கழிவு வெளியேறாவிட்டால் நம் உடம்பு நன்றாக இருக்காது, ஆரோக்கியமாக இருக்காது. ஆகையினால் நீங்கள் கைகளை சுத்தம் பொழுதும் சரி, உங்கள் உடம்பை சுத்தம் செய்யும் பொழுதும் சரி, இந்த தருணத்திற்கு பல கோடி நன்றிகள் ராகுவே கேதுவே என்று சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதனையும் செய்து பாருங்கள். நன்றி கூறி பழகுங்கள். ஒருவர் ஒரு உதவி செய்தால் அதை நன்றி கூறி பாருங்கள், அவர்களை நினைத்து பாருங்கள். நிஜமாகவே, ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள அவ்வளவு குறைகள் இருந்தாலும் அத்தனை கிரகங்களும் சேர்ந்துதான் நம் உடம்பை ஆட்பித்து நமக்கு நன்மை அளிக்கின்றது. அப்படியானால் அந்த கிரகங்களுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டும். ஏன் நம்ம மற்ற கிரகங்களுக்கு கூறாமல் இதற்கு மட்டும் கூறுகின்றோம் என்றால், நம் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த கழிவுகள் வெளியேறும் படலம், அதை இயக்குபவர் ரொம்பவும் கஷ்டம். இப்போ பாத்ரூம் கிளீன் பண்றவங்க ரொம்ப கஷ்டமான வேலை அது அவங்களுக்கு. ஒரு சாக்கடை கிளீன் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த வேலை ரொம்ப கஷ்டம், அதை யாராலும் செய்ய முடியாத ஒரு வேலை. அப்ப அதையும் நம் உடம்புக்குள் இருந்து ஒரு கிரகம் ஆட்சி செய்து நமக்கு வெளியேற்ற வைக்கின்றது என்றால் அதற்கு நாம் நன்றி கூற வேண்டும். நன்றி கூறி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் நன்மை அளிக்கும் இந்த விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.